Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தேர்தல் முடிவுக்கு வருகிறது. மக்களவைத் தேர்தலில் இறுதிக்கட்டமாக பஞ்சாப் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் உள்ள 57 தொகுதிகளில் இன்று மாலை 6 மணியுடன் பரப்புரை முடிவுக்கு வருகிறது. அந்த தொகுதிகளில் நாளை மறுநாள் ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படும் போது மத்தியில் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி செய்யப்படும். பாரதிய ஜனதா மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள்னா என் கட்சி சொல்லணும்ல, பாட்டாளி மக்கள் கட்சிகள் 400க்கும் கூடுதலான இடங்களில் வெற்றி பெறுவது உறுதியிலும் உறுதி. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா பாமக கூட்டணி 20க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும். மத்தியில் மோடி அவர்களின் ஆட்சி மீண்டும் அமைந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து போராடி பெறுவோம். தமிழகம் முன்னேற பாடுபடுவோம். கன்னியாகுமரியில் பிரதமர் தியானம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. தேர்தல் நடத்தை விதிகளுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. தியானம் மேற்கொள்வது ஒவ்வொரு தனிநபரின் உரிமை. நாளைக்கு நீங்கள் கூட தியானம் பண்ணலாம் போய், அந்த உரிமை பிரதமருக்கும் உண்டு. பிரதமர் தியானம் செய்வதை மறைமுகமான தேர்தல் பரப்புரையாக கருத முடியாது. கடந்த 2019ஆம் தேர்தலின் போதும் இறுதிக்கட்ட தேர்தலின் போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள மாநிலத்தில் இமயமலையில் உள்ள கேதார்நாத்தில் தியானம் செய்தார். அப்போது எதுவும் பேசாத எதிர்க்கட்சிகள் இப்போது விமர்சிப்பதற்கு காரணம் தோல்வி பயம்தான்.
ஐயா, இப்போ வந்து Annamalai பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
எல்லாம் தெரியும். என்ன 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 சொல்கிறாரு?
அவர் ஒரு
Annamalai ஜெயலலிதாவை ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படின்னு விமர்சிக்கிறாரு அப்படின்றார்.
தலைவர் விமர்சிக்கிறாரு. அது கடும் கண்டனத்துக்கு உள்ளாயிருக்கு.
அது அவர் அப்படி அவர் அப்படி பார்க்குறாரு, அவரை அதனால் சொல்கிறாரு. அவருடைய பார்வை அந்த மாதிரி தோணுது. அது அதில் என்ன தப்பு இருக்குது?
ஐயா, கடந்த முறை ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது பூரி
இல்லை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். அவர் அந்த அம்மையாரே அப்படி பார்க்குறாரு, அதில் என்ன தப்பு?
ஐயா, இப்போ வந்து நான் பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதா வந்து மோடி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது தொடர்பாக கடந்த முறை உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்.
ம் சொல்கிறேன். அது இந்த கேள்விக்காக பண்ணால் தயார் பண்ணி வந்திருக்கேன். பிரதமர் மோடி தமிழர்களை எந்த வகையிலும் அவமதிக்கவில்லை. ஒடிஷாவில் பிரச்சாரம் செய்யும் போது அம்மாநில அரசின் ஆதிக்கம் செலுத்தி வரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னாள் அதிகாரியை மறைமுகமாக குறிப்பிட்டு சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தனி நபரை பற்றி கூறிய கருத்து எப்படி ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதிப்பதாகும்? அரசியல் செய்யவே திமுக இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூறுகிறது. இது தவறு. பிரதமர் தமிழ் மீதும் திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்கள் மீதும் தமிழர்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டிருக்கிறார். நாளை மறுநாள் கூட கன்னியாகுமரியில் தியானத்தை முடித்துக்கொண்டு அங்குள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மலர் மரியாதை செலுத்தவிருக்கிறார். அவர் தமிழர்களை அவமதிக்க மாட்டார். அவர் தமிழர்களை அவமதிக்க மாட்டார்.